நாங்கள் மீன் அமிலம் தயாரிக்க போகிறோம். அதுக்காக மீன் வாங்கியிருக்கிறோம். ஒன்றரை கிலோ மீன், சர்க்கரை ஒரு கிலோ, ஒரு கிலோ வாழைப்பழம், மற்றும் இந்த போத்தி தேவை எவ்வளோத்தையும் தயார் பண்ணி போட்டு மீன் அமிலத்தை தயாரித்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. நீங்களும் உங்களோட வீடுகள் வழியே இதை செய்யலாம். வாங்க, இப்போ மீனோட சிறு துண்டாக வெட்ட போகிறோம். அதை வெட்டிட்டு காட்டுறோம். சரிதானே? திராசில் எல்லாத்தையும் நிறுத்து எடுத்திருக்கிறோம். சரி, மீன் அமிலம் தயாரிக்க. சரிதானே? வாங்க மீனை வெட். நாட்டு சர்க்கரை இது வாங்கி நாங்கள் அதை தூளாக்கி வச்சிருக்கோம். அடுத்தது வாழைப்பழத்தையும் மிதண்டி இருக்கோம். மீன் மீனோட வெட்டி வச்சிருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, புழிஞ்சு புழிஞ்சு மாறி போட போகிறோம். இதை போத்துருக்கோம். இங்கே வா பிள்ளை, ஒரு எடுத்து விட இருக்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, மீன்களை கொஞ்சம் போட்டுவிட்டு மாறி மாறி செய்ய போகிறோம். உங்களுக்கு ஒரு ஆள் வீடியோ எடுக்க வருவேன், எடுப்பார். இங்கே வா, வா, எந்த நல்லா இதுதான் மீன் அமிலம் தயாரிக்கிறத பற்றி. மீனை கொஞ்சம் போடுறோம். பாருங்க, போத்துருக்க போடுறோம். தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. போட்டுட்டும் கொஞ்சம் வாழைப்பழத்தை எடுத்து பிசைஞ்சு பிசைஞ்சு போடுவோம். சின்ன வெட்டினா பிசைகிற சுகம். அப்படியே பிசைஞ்சு போடலாம். கருத்த வாழைப்பழமாக தான் இருக்கும் பழத்தை. இதுதானே இது போட்டாச்சு. இதை கொஞ்சம் சர்க்கரை ஏற்றுவோம்.
இந்த மீனை போடும். அந்த மாறி மாறி இருக்குது. அந்த குலுக்கத்தான் சர்க்கரை போடும். சரி, சர்க்கரையை போட்டு மீனோட போடுவோம். எல்லாம் தண்ணி விடக்கூடாதான். இனி இந்த வாழைப்பழம் அவ்வளோத்தையும் பிழிஞ்சு விடாச்சு. இதை பிழிஞ்சு இந்த இதுக்கு போத்துல வேறு என்ன மாதிரி கிடக்கணும் போட்டுட்டு போய் அந்த குறுக்குவாங்க எல்லாம் சேர. சரி, இது முடிஞ்சு வேலை. அடுத்ததாக சர்க்கரையை கொட்டுவோம். மிச்ச சர்க்கரை சர்க்கரையை கொட்டியாச்சு. இனி போத்தில் மூடி போட்டோம். இறக்கி குலுக்கி விட சரி. இருபத்தொரு நாளில் உங்களுக்கு மீன் அமிலம் ரெடி.
இதுதான் மீன் அமிலம் போட்டிருக்கு. உங்களுக்கு இருபத்தொரு நாளால் என்ன மாதிரி வந்திருக்குன்றது நாங்கள் பார்ப்போம். இதை இணையிலான இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா சரி எல்லாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.